Hi hello friends, welcome to our channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் first graduate certificate முதல் பட்டதாரி சான்றிதழ் எப்படி ஆன்லைன் மூலிமா விண்ணப்பித்து பெறுவது என்பதை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற பெல் பட்டனை அழுத்திட்டு வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் முதல் பட்டதாரி, நீங்கள் தான் உங்கள் ஃபேமிலியிலேயே முதல் முதல் டிகிரி அல்லது காலேஜ் படிக்கிறீங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட் மறக்காமல் வாங்கி வச்சுக்கிங்க. இந்த சர்டிஃபிகேட் எதுக்காக தேவைப்படுதுன்னா, நீங்கள் கவர்மெண்ட் காலேஜில் நீங்கள் வந்து 7.5% இடஒதுக்கீடு மூலிமா இதை யூஸ் பண்ணி நீங்கள் படிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், கவர்மெண்ட்டில் ஃப்ரீ சீட்டில். ஆகவே நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை மறக்காமல் நீங்கள் வாங்கி வச்சுக்கிங்க. ஃபஸ்ட்டு இந்த சர்டிஃபிகேட்டை நீங்களே வீட்டில் இருந்தபடி உங்கள் மொபைல் மூலியமோ அல்லது சிஸ்டத்துலேயே அப்ளை பண்ணலாம். அது அப்ளை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு டிஎன் ஈகான்றது வெப்சைட்டில் உள்ளே வந்துட்டு சிட்டிசன் ஐடி ஒன்று க்ரியேட் பண்ணிவிட்டு, ஐடி இல்லைன்னா ஐடி க்ரியேட் பண்ணிவிட்டு இதுக்கான ஐடி நீங்கள் ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடி க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த வெப்சைட்டில் உள்ளே வந்துருங்க. உள்ளே வந்து சைடில் ஃபஸ்ட்டு ஹோம் பேஜ் உங்களுக்கு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். சர்வீஸ்ன்னு இருக்க பாருங்க, அந்த இடத்துல கிளிக் பண்ணிங்க. நீங்கள் கிளிக் பண்ணி முடிச்சதும் ஏகப்பட்ட சர்டிஃபிகேட்லாம் வரும். அதில் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கும். அந்த டிபார்ட்மெண்ட் கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டுலேயே இருக்கு பாருங்கள், அதில் அஞ்சாவது சர்டிஃபிகேட்டாக இருக்கு பாருங்கள், first graduate certificate. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு சர்ச் ஆகிட்டு உங்களுக்கு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். சர்வீஸ் டிஸ்கிரிப்ஷன், சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைன்றதும், நெக்ஸ்ட்டு அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோன்றது, how to அப்ளைன்றது எல்லாமே காட்டும். நெக்ஸ்ட்டு ப்ரொசீட் கொடுங்க. கீழே இருக்கு பாருங்க இந்த ஆரஞ்சு கலரில், அது ப்ரொசீட் கொடுத்ததும் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஹோம் பேஜ் எப்படி தான் இருக்கும். ரிஜிஸ்டர் can last கீழே சர்ச்சுன்னு இருக்கு பாருங்க, அந்த இடத்துல அதுக்கு மேலே ஆதார் நம்பர்னு இருக்கு பாருங்க, அதில் உங்களோட ஆதார் நம்பர் என்டர் பண்ணிக்கங்க. யார் கேண்டிடேட்டோ அவங்களோட ஆதார் நம்பர் என்டர் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு ஆதார் நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணி செக் பண்ணிக்கங்க, உங்களுக்கு ஆல்ரெடி can number இருக்கா இல்லையான்ட்டு. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இன்கம் சர்டிஃபிகேட் போன்ற கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி can number இருக்கும். இந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் can நம்பர்னு ஒரு நம்பர் தேவைப்படும். ஆகவே நீங்கள் can number போட்டு சர்ச் பண்ணியிருப்பாருங்க. சர்ச் can number இல்லைன்னா ரிஜிஸ்டர் can இருக்கு பாருங்க, அந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு உங்களுக்கு டாக்குமெண்ட் டைப் 1 ஆதார் நம்பர் இருக்கும், செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஆதார் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அப்ளிகேண்ட் செல்வியா மிஸ்டரா மிஸ்ஸஸான் அப்படின்னு அதை செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட அப்ளிகேண்ட் நேம் வந்து 10th R 12th mark ஷீட்டில் எப்படி நேம் இருக்கோ அந்த ஸ்பெல்லிங் மாறாமல் கரெக்டாக என்ட்ரு பண்ணிங்க. ஆதார் கார்டில் ஏதாவது மிஸ்டேக்காக கூட இருக்கும், ஆதார் கார்டில் மிஸ்டேக்காக கூட இருக்கும். நீங்கள் அதனால் மார்க் ஷீட்டில் அல்லது டிசியில் பார்த்துட்டு டைப் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு காலத்தில் இங்கிலீஷ் நேம் டைப் பண்ணிங்க. செகண்ட் காலத்தில் விண்ணப்பதாரன் பெயருன்னு இருக்கு பாருங்கள், அந்த இடத்துல உங்களோட நேம் இங்கிலீஷ் நேம் டைப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பேஸ் பட்டன் அழுத்துனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தமிழில் மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மேலாக ஃபீமேல் ஜெண்டர் கேட்குது, மேலாக ஃபீமேல்னு கொடுத்துருங்க. அடுத்து மேரிட்டல் ஸ்டேட்டஸ் மேரிடா அன்மேரிடான்னு கேட்குது, அதை செலக்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த் இருக்குது பாருங்கள், உங்களோட மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ டேட் ஆஃப் பர்த்து அப்படியே என்ட்ரு பண்ணிங்க. ஏன்னா நீங்கள் இதை இந்த name, date of birth, Tamil name, English name மற்றும் டேட் ஆஃப் பர்த் இது மூன்றும் நீங்களாக திரும்ப கரெக்ஷன் பண்ண முடியாது. ஸ்பெல்லிங் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க.
ஒரு டைம் சேவ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் திரும்பவும் டிஎன்ஏ வெப்சைட் இது கவர்மெண்ட் ஆஃபீஸில் பேசிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தான் கரெக்ஷன் பண்ண முடியும். நீங்களாக ஓனாக கரெக்ஷன் பண்ண முடியாது. ஆகவே நீங்கள் tamil name, இங்கிலீஷ் நேம் மற்றும் டேட் ஆஃப் பர்த் மட்டும் கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல். நெக்ஸ்ட்டு ரிலேஷன்ஸ் டைப்பு, உங்கள் ஃபாதர் சில்ட்ரன்ஸ்னால் நீங்கள் ஃபாதர் நேம் போட்டுக்கலாம். மோஸ்ட்லி ஃபாதர் நேமே போட்டுக்கோங்க. இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் ஃபாதர் நேம் தான் போட்டாகணும். ஃபாதர் நேம் வந்து ஃபஸ்ட்டில் இங்கிலீஷில் ஃபாதர் நேம் டைப் பண்ணிவிட்டு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் நெக்ஸ்ட்டு அடுத்த சைடில் இருக்கு பாருங்கள், அதில் இங்கிலீஷில் டைப் பண்ணி தமிழில் ஸ்பேஸ் பட்டன் அழுத்துனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக tamil ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆயிரும். நெக்ஸ்ட்டு மதர்ஸ் நேம் டைப் பண்ணிவிட்டு அதே மாதிரியே அந்த சைடு மதர்ஸ் நேம் டைப் பண்ணிட்டு ஸ்பேஸ் பட்டன் அழுத்துறீங்க. நெக்ஸ்ட்டு ரிலீஜன் கேட்குது, ஹிந்துவா முஸ்லீமான்ட்டு செலக்ட் பண்ணிங்க. அடுத்து கம்யூனிட்டி எஸ்டியா பிசியா எம்பிசியான்னு கேட்குது, அதை செலக்ட் பண்ணிக்கிங்க. அதை செலக்ட் பண்ணிவிட்டு அக்குபேஷன் கேட்குது, அக்குபேஷன் செலக்ட் பண்ணிக்கிங்க. ஃபார்மராக இல்லை வேறு ஏதாவது கவர்மெண்ட் ஜாப்பில் ஏதாவது இருக்கீங்களான்னு கேட்குது, அதுக்கு செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு கரண்ட் அட்ரஸ்ன்ட்டு பாருங்கள், தற்போதைய முகவரின்ட்டு. மீதி இதெல்லாம் ஆப்ஷனல் தான், கல்வி தகுதியெல்லாம் ஆப்ஷனல் தான். அடுத்து கள்ளக்குறிச்சி உங்கள் டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிங்க. அடுத்து தாலுக் செலக்ட் பண்ணிங்க. அடுத்து உங்களோட ரெவன்யூ கிராமத்தை செலக்ட் பண்ணிங்க, ரெவன்யூ வில்லேஜ். அடுத்து செலக்ட் பண்ணிவிட்டு அந்த அலகுன்றதெல்லாம் நிர்வாக அலகெல்லாம் ஆப்ஷனல் தான். அதேமாதிரி பகுதி வார்டெல்லாம் ஆப்ஷனல் தான். அடுத்து ரெட் கலர் ஸ்டார் பட்டன் போட்டிருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் கண்டிப்பாக நீங்கள் நிரப்பி தான் ஆகணும். அதனால் நீங்கள் உங்களோட ஸ்ட்ரீட் நேம் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல நீங்கள் கண்டிப்பாக டைப் பண்ணிடுங்க. உங்களோட வில்லேஜ் நேம் என்டர் பண்ணிவிட்டு அடுத்து அது அடுத்த சைடும் அந்த சைடும் இது தமிழில் டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணி முடிச்சதும் பில்டிங் டோர் நம்பர் இருக்கு பாருங்கள், டோர் நம்பர் என்டர் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட வில்லேஜ் பின்கோட் நம்பர் என்டர் பண்ணிங்க. பின்கோட் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு எல்லா டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருக்க, tamil இங்கிலீஷில் எல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக என்டர் பண்ணியிருக்கீங்கன்னு ஒரு டைம் செக் பண்ணிங்க. ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு மேலே நல்லா செக் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். செக் பண்ணி முடிச்சுட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிடுவாங்க. ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் பர்மனெண்ட் அட்ரஸும் கரண்ட் அட்ரஸும் ஒன்றா இருந்தால் அந்த டிக் பாக்ஸ் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பர் கேட்குது பாருங்கள். ஸ்டார் பட்டன் மட்டும் முக்கியமாக கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். உங்களோட மொபைல் நம்பர் கண்டிப்பாக கொடுத்தாகணும், ஏதோ ஒரு ஒன் நம்பர். அதாவது இதுக்கு முன்னாடி அஞ்சு கேன் நம்பருக்கு யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு ஃபோன் நம்பர் வேறு கேன் நம்பருக்கு கொடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. 5 கேன் நம்பருக்கு மேலே ஒரு மொபைல் நம்பரை யூஸ் பண்ண முடியாது. ஒரு 5 மெம்பருக்கு இதுக்கு முன்னாடி சர்டிஃபிகேட் ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்கன்னா 6வது நம்பராக வேறு யாருக்கும் புது can number ஒரே மொபைல் நம்பர் க்ரியேட் பண்ண முடியாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகவே நீங்கள் புது நம்பரை ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துக்குங்க. ஃபோன் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு ஜென்ரேட் ஓடிபின்னு இருக்கு பாருங்கள், அந்த இடத்துல கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடிச்சதும் உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு 4 டிஜிட் ஓடிபி வரும். 4 டிஜிட்டில் ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அந்த பாஸ்வேர்டு எடுத்து என்டர் ஓடிபின்னு இருக்கு பாருங்கள், அந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க.
நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் ஓடிபின்னு இருக்கு பாருங்க, அந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா you have successfully verified ஓடிபின்னு வரும். அடுத்து சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தது நெக்ஸ்ட்டு உங்களோட can number ready ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். Can registration சக்ஸஸ்ஃபுல்னு பாருங்க. அடுத்தது can number copy பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்டை ஆட்டோமேட்டிக்காக அப்படியே சப்மிட் கொடுத்துருங்க. ப்ரொசீட் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு வந்துடும். அதாவது உங்கள் ஃபேமிலியில் அதர் பர்சன் யாராவது கிராஜுவேட் டிகிரி ஏற்கனவே முடிச்சிருக்காங்களான்னு கேட்குது. எஸ்ன்னா எஸ் கொடுத்துருங்க. அப்படி எஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வராது, நோ கொடுத்துருங்க. அப்படி வேறு யாராவது அடுத்த ஆப்ஷன் வந்து if any person sibling or, அதாவது நீங்கள் வேறு யாராவது உங்கள் ஃபேமிலியில் டிகிரி போயிட்டு டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்காங்களான்னு கேட்குது. அப்படி இருந்தால் எஸ் கொடுத்துருங்க, அப்படி இல்லைனா நோ கொடுத்துருங்க. அது ரெண்டுமே நோ கொடுத்துருங்க. எஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வராது. நெக்ஸ்ட்டு உங்களோட can details ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்காக அதுவே எடுத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கீழே நல்லா ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒரு டைம் செக் பண்ணிக்கங்க. Tamil, English name, date of பர்த்தெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. நல்லா ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கீழே உங்களோட ஃபேமிலி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கேட்கும். ஃபேமிலி மெம்பர்ஸோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கேட்கும். அதாவது ஃபாதரோட மதர், ஃபாதர் மதர், ஃபாதரோட ஃபாதர் மதர், அப்புறம் மதரோட ஃபாதர் மதர், ரெண்டு பேர்த்துடைய நாலு பேர்த்துக்கு டீட்டெயில்ஸுமே கேட்கும். அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபாதர் மதர் நேம்னால சில பேர் இருப்பாங்க, சில பேர் இருக்க மாட்டாங்க. அதனால் அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு அவங்களோட நேமு இருக்காங்களா இல்லையான்றதெல்லாம் கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அவங்களோட ஏஜ் என்ன இருக்குன்றதெல்லாம் கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க முன்கூட்டியே. அதேமாதிரி உங்களோட சிப்ளிங், உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு உங்களோட அவங்க படிச்சிருந்தாங்கன்னா அவங்களோட மார்க் ஷீட் அதெல்லாம் இருந்தால் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க எத்தனை படிச்சிருக்காங்களா, உங்களுக்கு பிலோ படிச்சிருக்கணும், உங்களுக்கு டிகிரி படிச்சிருக்கக்கூடாது. அதனால் அவங்களுக்கான மார்க் ஷீட் ரெடி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களோட ஃபாதர் நேம் என்டர் பண்ணிக்கங்க. என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஏஜ்ன்னு பாருங்கள். அந்த இடத்துல உங்களோட ஃபாதர் நேமு, உங்களோட ஃபாதர் ஏஜ் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு உங்கள் ஃபாதர் என்ன படிச்சிருக்காரோ அதை செலக்ட் பண்ணிங்க. அப்படி எதுவும் படிக்கலைன்னா நான் இல்லிட்ரேட்னு கொடுத்துருங்க. அடுத்து அவர் என்ன உறவு, தந்தைன்ற பாருங்க, ஃபாதர்னு செலக்ட் பண்ணிங்க. அடுத்து வெதர் அவர் உயிரோடு இருக்காரா இல்லையான்றதை வெதர் லைவ் ஆர் அலைவ் அப்படின்ட்டு கேட்குது. உயிரோடு இருக்கு உள்ளாரான்றது எஸ்ன்னா எஸ் கொடுத்துருங்க, நோ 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 கொடுத்துருங்க. உங்கள் அப்பா இறந்துருந்தாருன்னா நோ கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு மதரோட நேம் என்டர் பண்ணிக்கங்க. மதரோட நேம் என்டர் பண்ணிட்டு அவங்களோட ஏஜ் என்டர் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு வந்து அவங்க படிக்கலைன்னா படிக்கலன்னு கொடுத்துருங்க. படிச்சிருந்தாங்கன்னா எத்தனை படிச்சிருக்காங்களோ அதுக்கான சர்டிஃபிகேட் வச்சாகணும். அதை பார்த்து இந்த இடத்துல செலக்ட் பண்ணும்போது கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் சிப்ளிங் ஏதாவது கூட பிறந்தவங்களோட நேம் என்டர் பண்ணிக்கோங்க. கூட பிறந்தாங்கன்னா அவங்களோட நேமு, அடுத்து அவங்களோட ஏஜ், அடுத்து அவங்களோட குவாலிஃபிகேஷன் தகுதி, அதாவது அவங்க என்ன படிச்சிருக்காங்க, கூட பிறந்தவங்க என்ன படிச்சிட்டு இருக்காங்க, என்ன படிச்சிட்டு இருக்காங்கன்னாலும் அதையும் என்ட்ரு கொடுக்கணும். நீங்கள் சப்போஸ் இது வரைக்கும் படிக்கவே இல்லைன்னா நான் இல்லிட்ரேட்னு கொடுத்துருங்க. படிச்சிருந்தாங்கன்னா அதுக்கு என்ன படிச்சிருக்காங்களோ அதை என்ட்ரு பண்ணிக்கோங்க. அப்படி படிச்சுட்டு இருக்காங்கன்னாலும் அது அதாவது 10த்துக்கும் பிலோன்னா பிலோ 10த்துன்னு கொடுத்துருங்க. லெஸ் தென் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்னா ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் கொடுத்துருங்க. அந்த மாதிரி போது அண்ணனா தம்பி அப்படின்னு கேட்குது. யங்கர் பிரதரா எல்டர் சிஸ்டரா, அதாவது அண்ணன்னா எல்டர் பிரதர், தம்பின்னா யங்கர் பிரதர். அது ஞாபகம் வச்சுங்க. சில பேருக்கு அது கூட புரியாமல் இருக்கும், அதனால் அது கரெக்டாக செலக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதே அக்கான்னா எல்டர் சிஸ்டர், தங்கச்சின்னா யங்கர் சிஸ்டர், அதை கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட ஃபேமிலி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு யாராவது உங்களோட ஃபேமிலியில் சிப்ளிங் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களோட நேம் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அக்கா தங்கச்சி யாராவது இருந்தாங்கன்னா எல்லாத்தோட டீட்டெயில்ஸும் என்ட்ரு பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபேமிலி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக என்ட்ரு பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டு உங்களோட அப்பாவோட அப்பா பேர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு அவங்களுக்கான ஏஜ் என்னமோ அவங்க ஏஜ் என்ட்ரு பண்ணிக்கோங்க. உங்களோட சிப்ளிங் எத்தனை பேர் இருந்தாலும் எல்லாத்தோட பேருமே நீங்கள் என்ட்ரு பண்ணணும். சப்போஸ் நீங்கள் என்ட்ரு பண்ணாமல் விட்டுறக்கூடாது, சர்டிஃபிகேட் ஓகே பண்ண மாட்டாங்க. உங்கள் ஃபேமிலி கார்டில் காட்டிடும். அப்படின்னும் போது நீங்கள் ஃபேமிலிக்குள்ள என்னென்ன மெம்பர்ஸ் இருக்காங்களோ எல்லாத்தோட நேமும் என்ட்ரு பண்ணி தான் ஆகணும். அவங்க இருக்காங்கன்னா இருக்க எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா உயிரோட இல்லைன்னு கொடுத்துருங்க, நோன்னு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட ஃபாதரோட ஃபாதர் நேம் என்ட்ரு பண்ணிக்கங்க. ஃபாதர்னால் உங்களுக்கு கிராண்ட் ஃபாதர், அப்பாவோட அப்பா பேர் என்ட்ரு பண்ணிக்கங்க. இந்த இடத்துல இங்கிலீஷ் மட்டும் என்ட்ரு பண்ணிங்கன்னா போதும். அவங்களோட நேம் என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அவங்களோட ஏஜ் என்ட்ரு பண்ணிக்கங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு அவங்க மோஸ்ட்லி படிச்சிருக்க மாட்டாங்க தாத்தா பாட்டியெல்லாம், அதனால் நான் இல்லிட்ரேட்னு கொடுத்துருங்க. நான் இல்லிட்ரேட்னு இருக்கு பாருங்கள், அந்த இடத்துல கொடுத்துருங்க. அது கொடுத்துட்டு அது லாஸ்ட்டாக ரிலேஷன் இருக்கு பாருங்கள், ஃபாதர் தந்தையின் தந்தைன்னு செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அவர் இருந்தாருன்னா, உயிரோடு இருந்தாருன்னா வெதர் லைவ் உயிருடன் உள்ளாரான்னு கேட்குது பாருங்கள், அந்த இடத்துல இருந்தாருன்னா எஸ் கொடுங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. அடுத்து ஃபாதரோட அம்மா பேர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதாவது உங்கள் அப்பாவோட அம்மா பேர், அது அவங்களோட நேம் என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அவங்களோட ஏஜ் என்னமோ அவங்களோட ஏஜ் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அவங்களோட ஏஜ் எல்லாம் கன்ஃபார்மாக நீங்கள் கரெக்டாக கொடுத்து தான் ஆகணுன்றது இல்லை. சில பேருக்கு அவங்களோட ஏஜ் எல்லாம் தெரியாது. அதனால் தாத்தாவோட ஏஜ் கரெக்டாக போட்டு ஒரு 80ன்னா பாட்டியோட ஏஜ் ஒரு 77 அந்த மாதிரி ஒரு 3 ஏஜ் டிஃப்ரென்ஸில் கொடுத்துருங்க கரெக்டாக. சில பேர்த்துக்கு அது தெரியாதுன்றதுனால சொல்கிறேன், தெரிஞ்சவங்க கரெக்டாக போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சவங்க தப்பாக போட வேண்டாம். இதில் வந்து தந்தையோட தாயின்னு இருக்கு பாருங்க, அது செலக்ட் பண்ணிக்கங்க. அது செலக்ட் பண்ணிவிட்டு அவங்க இருந்தாங்கன்னா எஸ் ஆம் கொடுத்துருங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. உயிரோடு இருந்தாங்கன்னா, இல்லைன்னா இல்லை கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு அம்மாவோட அப்பா பேர், உங்களோட அம்மாவோட அப்பா பேர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நேம் என்ட்ரு பண்ணிக்கோங்க.
என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அவங்களோட ஏஜ் அம்மா கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும். அம்மா சில பேருக்கு ஏஜ்லாம் தெரியாது. முன்கூட்டியே அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்ளை பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அந்த டைம் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களோட சீசன் எக்ஸ்பைரி ஆயிரும். நீங்கள் திரும்பவும் லாகின் பண்ணிட்டு தான் அப்ளை பண்ணுற மாதிரி ஆயிரும். எல்லாமே ஒரு சீட்டில் எழுதி வச்சுக்கிங்க. அதுக்கான ஃபார்ம் கூட இருக்குது. அந்த ஃபார்மில் போட்டு அவங்ககிட்ட வர்ற கஸ்டமர்கிட்ட நீங்கள் எழுதி வாங்கி வச்சுக்கிங்க. அவங்களோட ஃபேமிலி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக எழுதி வாங்கிட்டு அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையான்றதை எழுதி வாங்கிக்கிங்க. அடுத்து என்ன படிச்சிருக்காங்கன்றதை எழுதி வாங்கிக்கிங்க. அதெல்லாம் எழுதிட்டு ஒரு சீட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படி சப்போஸ் நீங்கள் ரொம்ப லேட்டாக பண்ணிங்கன்னா இது அதுக்குள்ளே எக்ஸ்பைரி ஆயிரும். அதனால் இதெல்லாம் முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ரிலேஷன் வந்து மதரோட தந்தை, தாயின் தந்தைன்னு கேட்குது. அந்த இடத்துல செலக்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து உயிருடன் உள்ளாரா இல்லையான்னு கேட்குது. உயிருடன் இருந்தாரா எஸ் கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா ஆம் கொடுங்க. அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. நோ கொடுத்துட்டு ஆடுன்ற பட்டன்னு கொடுத்தீங்கன்னா அடுத்த அடுத்த ஃபேமிலி மெம்பர்ஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அம்மாவுடைய அம்மா பேர் என்ட்ரு பண்ணிக்கங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அவங்களோட ஏஜ் என்ட்ரு பண்ணிக்கங்க. தாத்தாவோட வயசுலேருந்து ஒரு 2-3 வயசு கம்மியாக போட்டுங்க. அவங்களோட வயசுலாம் சில பேருக்கு தெரியாது, கரெக்டாக பார்த்துட்டு போட்டுக்குங்க. தெரிஞ்சால் கரெக்டாக தெரிஞ்சால் போட்டுருங்க. அடுத்து மோஸ்ட்லி அவங்களாம் படிச்சிருக்க மாட்டாங்க அந்த காலத்தில், நான் லிட்ரேட்னு கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு எல்லாத்தோட ஃபேமிலி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக ஆட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து கோர்ஸ் என்ன கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்குது. 10த்தா 12த்தா அல்லது டிப்ளமோவா கிராஜுவேட்டா என்ன முடிச்சிருக்கீங்கன்னு கேட்குது. நீங்கள் வந்து 10th 12th முடிச்சுட்டும் சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம், இல்லை டிகிரியாக முடிச்சுட்டு கூட சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கான அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து வந்து இயர் ஆஃப் பாசிங், எந்த வருஷம் நீங்கள் 12th முடிச்சு இப்போ 12த்துக்கு செலக்ட் பண்ணிங்கன்னா 12th வந்து எந்த வருஷம் முடிச்சிருக்கீங்கன்னு கேட்குது. அந்த வருஷத்தை என்ட்ரு பண்ணிக்கங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கரண்ட்டில் என்ன கோர்ஸ் அடுத்த ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதில் வந்து கரண்ட் கோர்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல பாருங்கள் என்ன கோர்ஸு இப்போ பண்ணிகிட்ருக்கீங்க, அதாவது டிகிரி பண்ணுறீங்களா இல்லை டிப்ளமோ பண்ணுறீங்களா, என்ன கோர்ஸ் பண்ணுறீங்கன்றது செலக்ட் பண்ண சொல்லுது. கரண்ட்டில் என்ன டிகிரி கோர்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்குது. அதில் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு டிப்ளமோ கிராஜுவேட்டான்னு கேட்குது. அதாவது டிப்ளமோனா டிப்ளமோ கோர்ஸு அல்லது கிராஜுவேட்னா டிகிரினா டிகிரி கோர்ஸ்ன்னு செலக்ட் பண்ணிங்க. அடுத்து கரண்ட் கோர்ஸ் அகடமிக் இயர் இந்த வருஷம் அது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். நேம் ஆஃப் the institute இருக்குது பாருங்கள். அதில் வந்து government arts and science college அப்படின்ட்டு என்டர் பண்ணிங்க. இதில் நம்பர் ஏதாவது ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் சப்மிட் கொடுக்கும்போது சப்மிட் ஆகாது. அதனால் நம்பர் எதுவும் ஆட் பண்ணிடாதீங்க. ஒன்லி லெட்டர்ஸ் மட்டும்தான் இருக்கணும். வேறு எதுவும் நம்பர் ஸ்பெஷல் கேரக்டர் எதுவுமே ஆட் பண்ணிடாதீங்க. ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ணும்போது சப்மிட் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். ஆகவே நீங்கள் இங்கிலீஷில் மட்டும் டைப் பண்ணிங்க நேம் ஆஃப் the இன்ஸ்டியூட்டில். அடுத்து கல்வி நிறுவனத்தின் பெயர் இருக்குது பாருங்கள் ரைட் சைடில். அந்த இடத்துல வந்து உங்களோட காலேஜ் நேமை தமிழில் டைப் பண்ணிங்க. அதாவது கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரின்னு டைப் பண்ணிக்கிங்க தமிழில். நெக்ஸ்ட்டு இன்ஸ்டிடியூஷன் அட்ரஸ், அதாவது அந்த காலேஜ் என்ன ஊரில் இருக்குதோ அந்த அந்த டீட்டெயில்ஸ் கேட்குது. மேலே இருக்கிறதே காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் கீழே அது கூட என்ன ஊரில் இருக்கோ, அதாவது சேலம்னா சேலம், ஈரோடுனா ஈரோடுன்னு கொடுத்துருங்க. அது கூட அது மட்டும் Government Arts and Science College Salem அப்படின்ற ஒரு ஊர், அந்த ஊர் நேம் மட்டும் ஆட் பண்ணிங்க. வேறு ஏதாவது நம்பர், பின்கோடு எதாவது ஆட் பண்ணிடாதீங்க. கல்வி நிறுவனத்தின் முகவரின்னு இருக்கு பாருங்க கீழே, அந்த இடத்துல மேலே இருக்கிறது அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரியே தமிழில் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிங்க. சேலம்னா சேலம், கள்ளக்குறிச்சினா கள்ளக்குறிச்சி, அந்த மாதிரி என்ட்ரு பண்ணிக்கங்க. இல்லை சென்னைனா சென்னை என்ட்ரு பண்ணிங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்டை சப்மிட் கொடுங்க. சப்மிட்னு இருக்கு பாருங்கள், அந்த இடத்துல சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்ததும் ப்ராசஸிங் வந்துட்டு ப்ராசஸிங் சுற்றிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட்டு பேஜுக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். First photo, address proof, applicant TC, அதாவது கரண்ட் அகாடமிக் இயர், அதாவது உங்களோட சிப்ளிங்கோட சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண சொல்லும். அவங்களோட நேம் கூட வந்து அது சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண சொல்லும். அடுத்து self declaration of mother, family or smart card, family ration card வைக்க சொல்லுது. அடுத்து செல்ஃப் டெக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகண்ட் அந்த நேமெல்லாம் என்டர் பண்ண சொல்லுது. அப்படி இதுலேருந்து மதர் அப்பா இல்லைன்றதுனால இவங்களுக்கு மதரோட செல்ஃப் டெக்ளரேஷன் கேட்குது. அதாவது அப்பா அம்மா ரெண்டு பேருமே இருந்தால் அப்பா அம்மா ரெண்டு பேரோட செல்ஃப் டெக்ளரேஷன் கேட்கும். அதனால் ஃபஸ்ட்டு செலக்ட் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு பாருங்கள், அந்த இடத்துல போயிட்டு ஃபஸ்ட்டு ஃபோட்டோன்னு செலக்ட் பண்ணுங்க. ஃபோட்டோ செலக்ட் பண்ணிட்டு டாக்குமெண்ட்ஸ் நம்பர்ன்ட்டு பாருங்கள், அந்த இடத்துல நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 1, நம்பர் 2 அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணிக்கிட்டே வரணும். கீழே ஆட் பண்ண ப்ளஸ் பண்ண ஆடு ப்ளஸ்ன்னு இருக்கு பாருங்கள், அந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற பக்கத்துக்கு போகும். அதில் கொடுத்துட்டு என்ன டாக்குமெண்ட் ஃபோட்டோன்னு ஃபோட்டோ செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு அட்ரஸ் ப்ரூஃப் கேட்கும். அட்ரஸ் ப்ரூஃப் கொடுத்துட்டு அடுத்து வந்து அட்ரஸ் ப்ரூஃப் கொடுத்து முடிச்சதும் டிசின்னு கேட்கும், ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்னு கேட்கும். ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டுமே அப்லோட் பண்ணணும். அதாவது 10th, 12th, 10th mark sheet, 12th mark sheet, TC போன்ற அனைத்து உங்களோட சர்டிஃபிகேட்டும் ஒரே டிசி ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டுன்றதுலேயே கொடுத்து ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் 2 ரெண்டாம் நம்பர், ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் மூணாம் நம்பர், ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் நாலாம் நம்பர்னு கொடுத்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் 2ன்னு கொடுத்துட்டு அதில் 10th mark sheet வச்சுருங்க. ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் 3ன்னு கொடுத்துட்டு உங்களோட 12th mark sheet வச்சுருங்க. ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் 4ன்னு கொடுத்துட்டு அதில் டிசி கொடுத்துருங்க. எல்லாமே அந்த ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்லேயே அப்லோட் பண்ணிடுங்க. அடுத்து வந்து உங்களோட சிப்ளிங், அதாவது உங்களோட அப்ளிகேண்ட் நேம் வந்து கிருஷ்ணன் சொல்லிருந்துச்சுன்னா உங்கள் தம்பியோட நேம் வந்து அப்லோட் டாக்குமெண்ட் ஆஃப் கிருஷ்ணன் இருக்கும். அந்த டாக்குமெண்ட் அது கொடுத்துட்டு அதுக்கான ஒரு நம்பர் கொடுத்துட்டு ஒரு 5ன்னு 5ன்னு நம்பர் கொடுத்துட்டு அதில் அந்த கிருஷ்ணனோட டாக்குமெண்ட்டை அவங்களுக்கு 10th முடிச்சிருந்தாங்கன்னா 10த்தான மார்க் ஷீட்டு இல்லை டிசி ஏதாவது வச்சுட்டு அப்லோட் கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். உங்களோட செல்ஃப் டெக்ளரேஷன் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களோட ஃபாதர், மதர், உங்களோட செல்ஃப் டெக்ளரேஷன் மூணுத்துக்கும் சேர்த்து ஒரே டெக்ளரேஷனாக 3 பேர் சிக்னேச்சரும் போட்டுக்கூடும் ஒரே செல்ஃப் டெக்ளரேஷனாக அப்லோட் பண்ணிடுங்க.
அதை பிரிண்ட் எடுத்து சிக்னேச்சர் போட்டு திரும்பவும் ஸ்கேன் பண்ணி 200 கேபிக்குள்ளே நீங்கள் வச்சுக்கணும். அதாவது ஃபோட்டோ வந்து 50 கேபிக்குள்ளே இருக்கணும். அதாவது டாக்குமெண்ட் வந்து 200 கேபிக்குள்ளே இருக்கணும். ஜேபிஜியாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கிங்க. இது எல்லா டாக்குமெண்ட்டும் 10th 12th mark sheet, TC எல்லாமே 200 கேபிக்குள்ளே கன்வெர்ட் பண்ணி ஜேபிஜியாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வீடியோ. முதல் பட்டதாரி, அதாவது நீங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் முதல் பட்டதாரின்னா நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் இந்த முதல் பட்டதாரி சான்றிதழை அப்ளை பண்ணி வாங்கிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். இதுவும் மேற்கொண்டு இதை போல் நம்ம காலேஜ் சம்மந்தப்பட்ட அனைத்து அப்ளிகேஷனும் போட்டுட்ருக்கோம். நீங்கள் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுன்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் மேற்கொண்டு அனைத்து சர்டிஃபிகேட்டுக்கும் நம்ம அப்ளை பண்ணி உங்களுக்கான வீடியோ தர இருக்கிறோம். அதனால் நீங்கள் ஃபாலோ பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.